அது என்ன இறப்பு தீட்டுன்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. அந்த இறந்ததுலேருந்து ஒரு வருஷத்துக்கு அந்த எந்த ஃபெஸ்டிவலும் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. தீபாவளி, பொங்கல், வேறு எந்த ஒரு ஃபெஸ்டிவலும் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியுங்களா? நம்ம பூமிக்கு இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுங்கிறது ஒரு வருஷம். ஆனால் மேல் உலகத்துக்கு அது ஒரு நாள் கணக்கு, சரிங்களா? அப்போ இறந்தவர்கள் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளுக்குள்ளே அவங்க போய் சேர்றாங்க. அவங்களுக்கு அது ஒரு நாள், நமக்கு அது ஒரு வருஷம். அப்போ அந்த ஒரு வருஷத்துக்குள்ள, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். கோயிலுக்கு போகிறோம், தேங்காய் உடச்சி பூஜை பண்ணுறோம், அர்ச்சனை பண்ணுறோம், இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்க அந்த ஆத்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா அது இப்போ தான் நம்ம கிளம்பி வந்திருக்கிறோம், கிளம்பி ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ செலிப்ரேட்டாக ஜாலியாக ஜோஷாக இருக்காங்களே, எங்கே அவங்க ஆத்மா உலகத்துக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல் கிடைக்கும். என்னடா அது அப்படின்னு ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த அந்த எனர்ஜி லெவல், எவ்ரி திங் எனர்ஜி தாங்க. அந்த எனர்ஜி லெவல் சக்தி நிலை பாருங்க, நம்ம வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தி விடும்.